ஐயோ ஐயோ, என் புருஷனோட பிஞ்சு கைய எப்படி தீஞ்ச கை மாதிரி ஆக்கிட்டாளே. அந்த பவித்ரா நல்லா இருப்பாளா?
இதுக்கு அவ மட்டும் காரணம் இல்லடி. உட்கார்ந்திருக்கானே அந்த கிழவன், அவனை மட்டும் சும்மாவே விடக்கூடாது. அந்த பவித்ராவது கட்டிங் ஷேவிங் மட்டும்தான் பண்ண சொல்லி அனுப்புனான். ஆனா அந்த கிழவன் நான் என்னமோ சலூன் கடை வச்சிருக்கிற மாதிரி டையெல்லாம் அடிக்க சொல்றான்.
இப்ப டையெல்லாம் அடிச்சுட்டு போய் அந்த ஆள் என்ன பொண்ணு பார்க்க போறானா? அப்படியே ஓங்கி ஒரு குத்து விட வேண்டியதானே.
ஒரு செகண்ட் தோணுச்சு, அப்படி ஏதாவது செஞ்சா அப்புறம் பவித்ரா என்ன வச்சு செய்வாளேன்னு யோசிச்சேன். வந்த கோபம் தன்னால போயிடுச்சு. ஆனா அவ ஒரு முடிவோட தான் இருக்கா. அன்னைக்கு நாம அவளுக்கும் அவ குடும்பத்துக்கும் என்னென்ன செஞ்சோமோ அதை எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு நம்மள பழி வாங்குறா.
அதுவும் சவரம் பண்ண அவ தாத்தாக்கே இப்படி ரிவெஞ்ச் எடுக்கிறானா? அவ அப்பன் பாரதிக்கு நாம செஞ்சதுக்கெல்லாம் என்னென்ன செய்வாளோ?
ஏய் ஐயோ, நீ வேற சும்மா இருடி. நம்ம குடும்பத்திலேயே நான் தான் அந்த பாரதி பையல ரொம்ப மட்டமா நடத்தினேன். அதுக்கெல்லாம் அவ திருப்பி செஞ்சான்னா ஐயோ என் பாடி தாங்காதுமா.
வேற வழியே இல்ல, தலைய கொடுத்துட்டோம். அவ சொல்றத நாம செஞ்சுதான் ஆகணும். இல்ல நம்ம தலை உருளும்.
அப்படிலாம் என்னால பொறுத்துட்டு இருக்க முடியாது.
ஏய் டிடி,
நீ என்னடி இப்படி வர?
பின்ன அவதான் எனக்கு காஃபி போட்டு தர சொல்லி என்ன வச்சு செஞ்சுட்டாளே.
ஒரு காஃபி போட்டதுல எவ்வளோ டயர்ட் ஆயிட்ட?
ஒரு காஃபியா? ஒன்பது காஃபி போட்டிருக்கேன்.
ஆ?
ஒவ்வொன்னுத்தையும் வேணும்னே குறை கண்டுபிடிச்சு என்ன பயங்கரமா வேலை வாங்கிட்டு இருந்தா அவ. இதுக்கு மேலையும் அவ சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியாது.
செஞ்சு தாண்டி ஆகணும். செய்யலனா நாம பண்ற ஃப்ராட் தனம்லாம் அர்ஜுனுக்கு தெரிஞ்சிரும்.
அவ இருந்தா தானே உண்மை என்னன்னு மாம்சுக்கு தெரியும். ஒருவேளை உண்மைய சொல்ல அவளே இல்லனா?